விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
திட்டமிட்ட இன அழிப்பு செயற்பாடாக இந்த அனுர அரசு மேற்கொள்ளுகின்ற இன அழிப்பு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே
இந்த மக்களுக்கு சொந்தமான காணி முற்றுமுழுதாக அவர்களுடைய கைகளில் ஒப்படைக்கப்பட வேண்டும். இது மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலே நாங்கள் வவுனியாவிலே சமணங்குளத்திலே போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
நீதவான் நீதிமன்றம் மல்லாகம் வழக்கு இலக்கம்
தொண்ணூறாம் ஆண்டு வரையிலும் வழிபட்டு வந்த ஆலயங்களை இவர்களால் உடைக்க முடியுமாக இருந்தால், மிக சொற்ப நாட்களுக்குள் கட்டப்பட்ட அல்லது இராணுவத்தினுடைய உதவியோடு மக்களுடைய காணியிலே அத்துமீறி கட்டப்பட்ட இந்த பௌத்த ஆலயம்.
எமது நிலம் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும்.
திருத்தந்தை சுதர்சன், ரத்தினசிங்கம் முரளிதரன், சோமசுந்தரம் சுஜிதரன், தியாகராசா நிரோ, ஸ்ரீ அனுப்பிலியஸ் பிரேம் ஸ்டாலின், வன்னியசிங்கம் பிரபாகரன். நீதவான் நீதிமன்ற கட்டளை. பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ பௌத்த விகாரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நான்காம் தேதி வரை மேற்படி பெயர் குறிப்பிட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்துக்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீடுகளினை மறைத்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டத்தோடு நூற்றி ஆறின் மூன்றாம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
நிலம் எமது நிலம், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
நிறுவப்பட இருக்கிறது என்ற ஒரு விடயம் முதலிலே தெரிய வந்து இந்த தையிட்டி விகாரையிலே இருக்கக்கூடிய பௌத்த மத குரு புத்தர் சிலை எதுவும் நிறுவப்படாது, எந்தவித சடங்குகளும் இன்று நடைபெறாது என்று ஒரு ஊடக சந்திப்பினூடாக நேற்று முன்தினம் அவர் அறிவித்திருந்தார். அந்த பின்னணியிலே இன்றைய தினம் இங்கே புத்தர் சிலை கொண்டு வரப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இங்கே காவலாக மறைத்து வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். அங்கே உள்ளேயும் காவல்துறையினர் எஸ்டிஎஃப் வேறு கலர் நிற உடைகளோடும் பலர் அங்கே நிற்கிறார்கள். அவர்கள் போலீசாரா பொதுமக்களா புத்தர் சிலை வைக்க வந்தவர்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் அங்கே பார்க்கலாம், ஊடகங்கள் அங்கே காட்டலாம். அதில் நிற உடைகளோடு இப்பதான் அந்த அவர்களுடைய காட்சி அங்கே தெரிகிறது. ஆகவே இன்று இரவோடு இரவாக களவாக புத்தர் சிலை வைக்கப் போகிறார்களோ தெரியவில்லை. அப்படி புத்தர் சிலை வைக்கப்படுமாக இருந்தால் எங்களுடைய இந்த காணி உரிமைக்கான போராட்டம் தொடர் போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம் என்பதை இத்தால் அனைத்து தரப்பினருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இங்கு எக்காரணம் கொண்டும் புத்தர் சிலை தொடர்ந்து நிறுவப்படக்கூடாது என்ற உத்தரவாதம் உரிய தரப்புகளிலிருந்து காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த புத்தர் சிலை இங்கே இன்று இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் இவ்வளவு முயற்சிகளுக்கு மத்தியிலும் நிறுவப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு செயற்பாடாக இந்த அனுர அரசு மேற்கொள்ளுகின்ற இன அழிப்பு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த புத்தர் சிலை வைக்கப்படுகின்ற விடயம் இன்று இங்கே நடைபெறக்கூடாது. நடைபெறுமாக இருந்தால் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக காணி உரிமையாளர்கள் சார்பிலே அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து இந்த காணிகள் விடுவிக்கப்படும் வரை தொடர் போராட்டமாக முன்னெடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் கிடையாது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் தெரியப்படுத்தி நிற்கின்றோம்.
நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டோடு தமது ஆயுதப்போர் நிறைவுற்றிருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எங்களுடைய கத்தோலிக்க ஆலயங்களில் தற்போது எமது ஆயராக முதல் எமது குருமுதல்வராக இருந்த எமது ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் அவருடைய தலைமையிலே இராணுவத்தினுடைய அனுமதியோடு இந்த இரு ஆலயங்களிலும் நாங்கள் திருவிழா திருப்பலியை ஒப்புக் கொடுத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இருந்த அந்த ஆலயங்கள் இல்லாது அடித்து நொறுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறது. கல்லின் மேல் கல் இல்லாதபடி இந்த இராணுவத்தினர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்பு அவற்றை நிறைவேற்றி இருக்கிறார். பல இந்து ஆலயங்கள் அதே நிலை வழங்கப்பட்டிருக்கிறது. நமது மண்ணை நாங்கள் பார்க்கிற பொழுது தெற்கு அரசியல் இராணுவ பௌத்த சிங்கள பேரினவாத இந்த அதிகாரங்களை தமக்கு உட்படுத்தி எமது மக்களுடைய காணியிலே அத்துமீறி இந்த ஆலயம் ஒன்றை பௌத்த ஆலயத்தை கட்டி இந்த பௌத்த மதத்துக்கு பெரிய இழுக்கை இந்த அரசியலாளர்களும் சிங்கள அரசியலாளர்களும் இராணுவத்தினரும் இணைந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். மக்களுடைய காணியிலே அத்துமீறி செய்யப்பட்ட கட்டப்பட்ட இந்த ஆலயம் என்பது ஒரு பௌத்தத்தினுடைய ஒரு இழிவின் அடையாளமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயம் மக்களுடைய காணியில் அத்துமீறி கட்டப்பட்டால் சட்டத்தின் பிரகாரம் அது அடி உடைக்கப்பட வேண்டும் என்பது உண்மையான விடயம்தான். அது மக்களுக்குரிய உரிமையும் கூட. இதற்கு இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் எத்தனை காவல்துறையினர் அல்லது சிஐடியினர் இந்த மக்களுக்கு காவல் கொடுக்க வேண்டியவர்கள் அத்துமீறி கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்துக்கு காவல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த இலங்கையினுடைய பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் இராணுவ அதிகாரத்தின் வெறித்தன்மை இங்கே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையிலேயே நாங்கள் கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இது இந்த இடத்தில் இருந்து இது அகற்றப்பட வேண்டியது உண்மைதான். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக எமது மக்கள் இந்த வலிவடக்கிலே தொண்ணூறாம் ஆண்டு வரையிலும் வழிபட்டு வந்த ஆலயங்களை இவர்களால் உடைக்க முடியுமாக இருந்தால் மிக சொற்ப நாட்களுக்குள் கட்டப்பட்ட அல்லது இராணுவத்தினுடைய உதவியோடு மக்களுடைய காணியிலே அத்துமீறி கட்டப்பட்ட இந்த பௌத்த ஆலயம் இருப்பதென்பது அவசியமற்ற ஒன்று என்றுதான் சிந்திக்கக்கூடிய அனைவரும் உணரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கட்டிய ஆலயத்தை உடைக்கலாமா? சட்டவிரோதமாக பிறருடைய காணியில் கட்டப்பட்டால் அது சட்ட ரீதியாக உடைக்கப்பட வேண்டும். சட்டத்தை பாதுகாக்குகிற படையினர் அதற்கு பாதுகாப்பு கொடுப்பது மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது, கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் இது மக்கள் அனைவருடைய மனங்களிலும் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் எங்களுடைய பிரதேச தலைவர்களும் இதற்கெதிராக நாங்கள் இன்னும் வலுவாக குரல் கொடுக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். ஆகவே எமது மண்ணிலே பிற மத ஸ்தலங்களை இராணுவத்தினருடைய உதவியோடு இலங்கை அரசு அளித்திருக்கிறது என்றால் இந்த ஆலயம் எங்களுக்கு தேவைதானான்கிற ஒரு ஆழமான கேள்வி இருக்கிறது. பிற மத ஸ்தலங்களை இவர்களால் அழிக்க அழிக்கிறதுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது என்றால் இது எந்த அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக பிறருடைய காணியிலே மக்களுடைய காணியில கட்டப்பட்டு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் மக்கள் வேறு வேறு காணிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலை நிச்சயமாக மாற்றப்பட வேணும். இது சர்வதேச கவனத்துக்கு கொண்டு வர வேணும். இன்று எமது ஜனாதிபதி மக்களுடைய காணி மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற பேச்சளவில் மட்டும் இருக்காமல் அது செயல் வடிவம் பெற வேண்டியது அவசியமாகிறது. ஆகவே இதன் கிடை இறுதி இந்த காணி துண்டு கிடைக்கும் வரையும் மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். அதற்காக மத தலைவர்களாக இருக்கக்கூடிய நாங்களும் பொது அமைப்புகளும் அரசியலாளர்களும் அந்த மக்களோடு நாங்கள் தொடர்ந்து இருப்போம். உண்மையிலே நம்முடைய சுவாமிகளை கூட அவர்கள் எவ்வாறு ஒரு மிருகத்தனமாக தாக்கினார்கள் என்பது நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அது அவர்களுடைய சிங்கள பௌத்த இராணுவ அரசியல் அதிகாரத்தின் வெறித்தன்மையின் வெளிப்பாடாகத்தான் அது இருக்கிறது. சுவாமிகள் ஒரு ஆயுதத்தையோ அல்லது ஒரு வன்முறையான ஒரு காரியத்தையோ அங்கு நிகழ்த்தவில்லை, அதுக்கு பொறுப்பாகவும் இருக்கவில்லை. ஆனால் அவர் மேல் அந்த கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு வன்முறை செயற்பாடு, அதுவும் எங்களுடைய போலீசார் அதில் மும்முரமாக நின்றதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அவர்களும் அந்த நீதியின் முன் அவர்களும் நிறுத்தப்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல இந்த மக்களோடு நாங்களும் இணைந்திருக்கிறோம். எங்களுடைய ஆசீர்வாதங்களை இந்த மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எமது ஆலயங்கள் எமது சொந்த நிலத்திலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு இப்ப அந்த இராணுவத்தினால் உடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எங்களுடைய மக்களுடைய சொந்த காணியில இருக்கிற அத்துமீறி கட்டப்பட்ட இந்த ஆலயம் அவசியமா என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. ஆகவே இது மக்களுக்குரியது, மக்களுக்கு சென்றடைய வேண்டும். புரிதொரு காணி என்கிற அந்த வார்த்தைக்கே நிச்சயமாக மக்கள் மனதில் இடமில்லை என்பதும் இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம். என்றால் எங்களுடைய பூர்வீகமான மண்ணிலே எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும், அங்குதான் அவர்கள் மரிக்க வேண்டும், அவர்களுடைய இடங்களில் தான் அவர்கள் புதைக்கவோ எரிக்கவோ எரியூட்டப்படவோ வேண்டும். அவர்கள் இன்னும் அகதிகளாக இருக்க முடியாது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இந்த போராடுகிற மக்களோடு எங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குகிறோம்.
அவங்க வேற நாடு, நாங்க வேற நாடு, வேற நீதி வேற நீதி, அவங்க வேற நாடு, நாங்க வேற நாடு. என்ன சரி, நீங்க வந்து இப்படி எங்களுக்கு சொல்றதுதான் சமாதானத்தை சீர்குலைக்கு. ඔගොල්ලෝ මේවා මේට ආවිල්ලා මේක මේක කියනකොට තමයි සාමයේ ඒක පාවිච්චි කරන්නේ. අපි නීතියෙන් තමයි අපි ඉන්නේ. කෝට්සි උසාවියේ ඕඩර් එක දීලා තියෙන්නේ සමාදානத்தை සීර්කුලකම සේචොල්ලි. ආමතුරු වන්දිරුම් அப்படி தூக்குவீங்களா? තිරිකෝමලින් පොලිසියට හාමුදුරු මේක ගානවා. දැන් මම ඔයාට ගාන්නේ නැහැ. පෙන්නනවා මේව ගානවා කියලා. ඒකට තාම ඔයගොල්ලෝ ඇක්ෂන් කරලා නැහැ. පොලිසියෙන් ඉඳලා ඔයගොල්ලන්ගේ ලොකු අයිති මාර්ගයට මේක කියන්න. tamil tamil හාමුදුරුවෝ නම් මෙතන ඉන්න බෑ කියලා ඔයගොල්ලෝ කියන්නේ. තිරිකෝණමලේල පික්කු කන්නத்துல අරයිර. මට්ටකලපුල පොලිසියෙන් කොප්පිය මේ මේ හාමුදුරුවෝ කෙනෙක් ගලවනවා ගානවා ඔයගොල්ලෝ දන්නවා මේක. ඒකට ඔයගොල්ලෝ මුකුත් කරන්නේ අපි මෙතන ඉඳලා සාමයෙන් අපි කියනකොට ඔයගොල්ලෝ මෙතන ඉන්න බෑ, මත ඉන්න බෑ, අතන යන්න ඉතන යන්න කියලා කියනවා. அது பிடிக்கிறடா பிடிக்கட்டும், என்ன அரெஸ்ட் பண்ணணும் அரெஸ்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அதான் அடிச்சு உடைச்சு அந்த கூட டெல்லிப்பல ஓஎஸ்சி நான் அடிச்சு உடைச்சிட்டு உடம்பு இல்லாம நிக்கிறேன். மெடிக்கல் ரிப்போர்ட் நான் நான் ஓரமா தான் இருந்தேன். யாரோ வந்துதான் கெட்ட இதுல வந்து இருக்க சொல்லி போராட்டத்துக்கு சொல்லி சரி, எங்களுக்கு அப்படி இதுல வந்து இருக்கணும்னு தேவை இல்லை. அட வாகனம் வந்து நாங்க எழும்புறோம் தானே சொல்றோம். வாகனம் வந்து அந்த ரோட்டுல பார்த்து வாகனம் வந்து பாவிக்க கடை சார். நீங்க நீங்க நீதிமன்றத்துல கதைங்க.
அப்படின்னா நீங்க இந்த இந்த ரோடு எப்படி மறைப்பீங்க? இந்த ரோடு மக்கள் புழக்கத்துக்கான ரோடு எப்படி மறைப்பீங்க?
இந்த ரோட்டை நீங்க விட்டுருக்கீங்க, பாதையை மறைச்சு நீங்க நீங்க மறைச்சு கொண்டிருக்கிறீங்க.
இந்த ரோட்டை
அப்ப நீங்க மறைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஓ අයින් වෙන්න පොලිසිය ඔක්කොම අයින් වෙන්න මේක බාරෙන් පාවිච්චි කරන්න දෙන්න. ඔයගොල්ලන්ට එක නීතිය අපිට එක නීතිය.
බැරියර් போட்டு செக் போஸ்ட் எல்லாரும் பதிகிறேன்.
முன்னுக்கு
ஏன் பதியணும்? ஒவ்வொருத்தருக்கும் இந்த இடம் தான் இருக்குது.
நாங்க உங்களோட சண்டை பிடிக்கல, நாங்க விஷயத்தை தான் கதைக்கிறோம். சாகச்சாவ අපි ෆයිට් කරන්නේ உங்களோட சண்டை பிடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்ல.
தமிழர் தாயகத்திலே பௌத்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே தையிட்டி சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு எதிரான போராட்டம் இரண்டு வருடங்களை தாண்டியும் இந்த தையிட்டி மண்ணிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு தமிழர் என்ற அடையாளத்தோட இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், மதம் சார்ந்த துறவிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் என்று சொல்லி எண்ணுக்கணக்கானவர்கள் இந்த இடத்தில் திரண்டிருக்கின்றார்கள். மிக துயரான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே சட்டத்தை நிலைநாட்டுகின்றதாக சொல்லுகின்ற இந்த போலீஸ் ஒரு இனவாத போலீஸாக நாங்கள் நிற்கின்ற இடத்துக்கு பின்னால் பார்ப்பீர்கள், கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சட்டவிரோதமான விகாரையை கட்டிவிட்டு அந்த விகாரையை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த போலீசார் இந்த நாட்டிலே இருக்கிறார்களா என்ற கேள்விதான் எழுகின்றது. ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற போலீஸ் இங்கே ஜனநாயக ரீதியிலே போராடுகின்ற மக்களையும் மதம் சார்ந்த துறவிகளையும் அடிப்பதும் இழுத்துச் செல்வதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் ஒரு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டிலே ஜனநாயக ரீதியை போராட முடியாத சூழலில் இருக்கின்றோம். புதிதாக வவுனியா சமணங்குளம் கல்லுமலை விநாயகர் பிள்ளையார் ஆலயத்திலே ஒரு புத்த சிலை வைப்பதற்கான அடித்தளம் விடப்பட்டிருக்கின்றது. முற்றுமுழுதாக இந்த பௌத்த மேலாதிக்கம் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற சூழலிலே இந்த தையிட்டி சட்டவிரோதமான விகாரையை அகற்ற வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த போராட்டம் எழுந்து வந்திருக்கிற நிலையிலே இந்த போராட்டம் இன்னும் வலுப்பெற வேண்டும். முற்றுமுழுதாக இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். தமிழர் தாயகத்திலே பல்வேறுபட்ட இடங்களிலே இந்த விகாரை ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை தான் இந்த தையிட்டி போராட்டம் இன்றைய தினம் முழு வீச்சோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எத்தனை எத்தனை பொலிசை குவித்தாலும் இந்த இடத்திலே உணர்வோட இன்றைக்கு போராட அதிகளவான மக்கள் வந்திருக்கின்றார்கள். இங்கே நாம் இந்த தையிட்டி மண்ணிலே என்று சொல்லுகின்ற செய்தி நிச்சயமாக இந்த விகாரை சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும். இந்த மக்களுக்கு சொந்தமான காணி முற்றுமுழுதாக அவர்களுடைய கைகளில் ஒப்படைக்கப்பட வேண்டும். இது மட்டுமல்ல, இனிவரும் காலங்களிலே நாங்கள் வவுனியாவிலே சமணங்குளத்திலே போராட வேண்டிய எல்லைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அங்கே தொல்லியல் என்ற போர்வையிலே அங்கே ஒரு அடித்தளம் விடப்பட்டிருக்கின்றது. பௌத்த அடித்தளம் வெண்கோள வடிவிலே ஒரு அடித்தளத்தை இட்டிருக்கின்றார்கள். அடித்தளம் மாத்திரமல்ல, அந்த பௌத்த விகாரை கட்டுவதற்கான ஒரு மேல் வளைவை ஒன்றை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த தொல்லியல் திணைக்களம் வடகிழக்கிலே இந்த தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற செய்தியோடு இந்த பௌத்த விகாரையை கட்டுகின்றார்கள். இந்த கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே நடந்த அந்த அடித்தளத்தை போன்றுதான் இந்த குருந்தூர் மலையிலே ஆரம்பத்திலே இந்த எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே இந்த விகாரை கட்டுவதற்குரிய அடித்தளம் விடப்பட்டிருந்தது. நீதிமன்றம் அந்த விகாரை அந்த அந்த கட்டுமானத்தை கட்டக்கூடாதுன்னு சொன்ன போதும் கட்டங்கட்டமாக கட்டி இன்றைக்கு ஒரு விகாரை அங்கே எழுந்து நிற்கின்றது. அதே போல ஒரு துயர நிலையைத்தான் இந்த வவுனியா மாவட்டத்திலே சமணங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலயமும் எதிர்கொள்ள இருக்கின்றது. இந்த விடயத்திலேயும் இந்த மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த இடங்களை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக போராட வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
அது இணைந்ததாகத்தான் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். இது வெறுமனே இந்த தையிட்டி மக்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, இது வடகிழக்கில் இருக்கிற ஒட்டுமொத்த எங்களுடைய இனம் சார்ந்த மக்களுடைய பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே வீடுகளில் இருந்து பதிவுகளை எழுதுவதும் போராடுபவர்களை எள்ளி நகையாடுவதும் நான்கு ஐந்து பேர் போராடி என்ன சாதிப்பீர்கள் என்று கேட்பதையும் விட்டுவிட்டு இந்த மண்ணுக்காக தொடர்ந்து போராடுவதன் மூலம்தான் நிச்சயமாக இந்த வடகிழக்கில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும். இல்லாவிட்டால் காலகதியிலே இந்த மண் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தால் கரைந்து போய்விடும். இன்றைக்கு தொல்லியல் திணைக்களம் தொல்லியல் பிரதேசங்களாக நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. அதில் ஒரு அங்கமாக கன்னியா வெந்நீரில் இருக்கிற பிள்ளையார் ஆலயத்தினுடைய வளாகம் அங்கே பிரவேசிக்க தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த தொல்லியல் திணைக்களம் இந்த நான் சொன்ன நானூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களிலே ஆய்வுகளை செய்ய இருக்கின்றார்கள். இந்த ஆய்வுகள் எவ்வாறு வெளிக்கொள்ள இருக்கின்றன சொல்லி சொன்னால், இங்கே சைவ ஆலயங்கள் இருக்கின்றது, தமிழர்களுடைய வரலாற்று இடங்கள் இருக்கின்றது. இந்த வரலாற்று இடங்களை ஆய்வுகளாக செய்வதாக சொல்லிக்கொண்டு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இதுவரையும் நான்கு ஐந்து இடங்கள் மாத்திரம்தான் நாங்கள் ஆய்வு செய்திருக்கிறோம் சொல்லி. அப்படியானால் இங்கே இருக்கின்ற நானூறு ஐநூறு நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே ஆய்வுகள் மேற்கொள்வதாக காட்டி இந்த இடங்களையும் பௌத்த ஆக்கிரமிப்புகள் செலுத்துவதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே இந்த ஆபத்தை நாங்கள் அடிமுனையிலே கிள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த ஆபத்தை விளங்கிக் கொள்ளவர்களாக இருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய இனம் என்று சிந்தியுங்கள், தமிழர் என்று சிந்தியுங்கள். எங்களுக்குள்ளே பாரபட்சம் என்று நாங்கள் அடிபட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த நிலம் மாத்திரமல்ல, இந்த தமிழர் தாயகம் வெகு விரைவிலே கரைந்து போகும் என்ற செய்தியையும் இந்த தையிட்டி மண்ணிலும் சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.